congress கட்சியினுடைய செயற்குழு, பொதுக்குழு போன்ற முக்கிய கூட்டங்களில் சோனியா, ராகுல், பிரியங்கா என்று குடும்பத்தினர் தான் அமர்ந்திருக்கின்றனர். இது போன்ற காட்சியை ஒரு நாளும் பாஜகவில் பார்க்க முடியாது என வானதி சீனிவாசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தற்பொழுது இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மத்திய அமைச்சரவையில் வாரிசுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாக congress மூத்த தலைவர் Rahul Gandhi விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக விளக்கமளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்நிலையில் பாஜகவினுடைய தேசிய மகளிர் அணி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கட்சி தலைமைக்கும் ஆட்சி தலைமைக்கும் ஒரு குடும்பத்தினரை தவிர வேறு யாரும் வர முடியாது என்ற நிலைதான் வாரிசு அரசியல். அரசியலில் இருக்கும் ஒருவரது மகனோ மகளோ குடும்பத்தினரோ அரசியலுக்கு வரக்கூடாது என்று சொல்ல முடியாது. congress கட்சிக்குள் நேரு குடும்பத்தினர் அல்லாத ஒருவர் முடிவெடுக்க முடியுமா என்பதற்கு Rahul Gandhi விளக்கம் அளிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது முதலில் வாரிசு அரசியல் என்றால் என்ன என்பதை Rahul Gandhi புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலில் இருக்கும் ஒருவரது மகனோ மகளோ குடும்பத்தினரோ அரசியலுக்கு வரக்கூடாது என்று சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. வாக்களிக்கும் தகுதி கொண்ட இந்திய குடிமகன் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், தேர்தலில் போட்டியிடலாம், எந்த பதவிக்கும் வரலாம். இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அளித்திருக்கும் அடிப்படை உரிமை. ஆனால் ஒரு குடும்பத்தினர் ஒரு கட்சியோ அரசையோ தொடர்ந்து கட்டுக்குள் வைத்திருப்பதுதான் வாரிசு அரசியல். அதைத்தான் பாஜக எதிர்க்கிறது என்றும், இந்திய விடுதலை அடைந்து நமக்கென ஒரு அரசை உருவாக்கி கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக பண்டிட் ஜவஹர்லால் நேரு, அவரது மகள் இந்திரா காந்தி, அவரது மகன் ராஜீவ் காந்தி, அவரது மனைவி சோனியா காந்தி, அவர்களது மகன் Rahul Gandhi என்று ஒரு குடும்பத்தினர் கட்டுப்பாட்டில் தான் congress கட்சி இருந்து வருகிறது. congress கட்சி ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் நேரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் பிரதமராக இருப்பார், அல்லது நேரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பிரதமரை கட்டுப்படுத்தும் இடத்தில் இருப்பார்கள். இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை பத்து ஆண்டுகள் மன்மோகன் சிங் பொம்மை பிரதமராக இருந்தது அனைவரும் தெரியும். அந்த பத்து ஆண்டுகளும் உண்மையிலேயே அதிகாரம் செலுத்தியது சோனியா காந்தி தான். Rahul Gandhi என்பது அனைவருக்கும் தெரிந்த ரகசியம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு congress கட்சியை மக்கள் புறக்கணித்தே வருகின்றனர். இதற்கு அக்கட்சி ஒரு குடும்பத்தின் பிடியில் இருப்பதே காரணம். சோனியா குடும்பத்திற்கு அடிமையாக இருக்க பிடிக்காமல் தான் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, மகாராஷ்டிராவில் சரத் பவார், ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆகியோர் தனி கட்சி தொடங்கி congress கட்சியை தோற்கடித்தனர். தனித்து கட்சி தொடங்கி congress கட்சியை தோற்கடிக்கும் அளவுக்கு வல்லமை பெற்ற இந்த தலைவர்களால் congress கட்சிக்குள் இருந்து சாதிக்க முடியாமல் போனதற்கு ஒற்றை குடும்பத்தின் ஆதிக்கம்தான் காரணம். இதுதான் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல். இதைத்தான் பாஜக எதிர்க்கிறது, இனியும் எதிர்க்கும் அப்படின்னும், நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலம் திமுக என்ற கட்சியை தனது பிடிக்குள் வைத்திருந்த கருணாநிதி மறைந்ததும் அவரது மகன் மு க ஸ்டாலினிடம் அக்கட்சி சென்றுவிட்டது. mk stalin, Akhilesh Yadav, Tejashwi Yadav, சரத்பவார், உத்தவ் தாக்கரே என்று இந்திய கூட்டணியில் உள்ள பெரும்பாலான கட்சிகளை ஒரு குடும்பத்தினர் தான் கட்டுப்படுத்துகின்றனர். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவருக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ அவர்தான் அக்கட்சியினுடைய அடுத்த தலைவராக முடிகிறது. ஆட்சி அமைத்தல் முதலமைச்சராக முடிகிறது. திமுக தலைவராக துரைமுருகனும் முதலமைச்சராக ஆர் ராசாவும் இருந்து அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக அமைச்சராக mk stalin இருந்தால் அது வாரிசு அரசியல் அல்ல. ஆனால் அதற்கு நேர்மாறாக கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, அதாவது தந்தை, மகன், பேரன் என்று கட்சியை ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் அண்ணா காலத்திலிருந்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் துரைமுருகன் போன்ற மூத்த தலைவர்கள் கூட உதயநிதிக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியிருக்கிறது. இந்த அவலத்தை தான் பாஜக எதிர்க்கிறது என்றும் congress கட்சியில் நேரு குடும்பத்தை சாராத ஒருவரால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியுமா என்பதற்கு Rahul Gandhi விளக்கம் அளிக்க வேண்டும். ஏனெனில் மல்லிகார்ஜுனா கார்கேவை தலைவராக்கிவிட்டு வேட்பாளர் தேர்வு முதல் அனைத்து முடிவுகளையும் சோனியா, ராகுல், பிரியங்கா தான் எடுக்கிறார்கள். congress கட்சியினுடைய செயற்குழு, பொதுக்குழு போன்ற முக்கிய கூட்டங்களில் சோனியா, ராகுல், பிரியங்கா என்று குடும்பத்தினர் தான் அமர்ந்திருக்கின்றனர். இது போன்ற கட்சியை ஒரு நாளும் பாஜகவால் பார்க்க முடியாது. பாஜகவில் வாரிசு அரசியல் இருப்பதாக கூறுவது கண்ணாடி வீட்டில் இருந்து கொண்டு கல்லெறிவது போன்றது. பாஜகவை நோக்கி வாரிசு அரசியல் என்று Rahul Gandhi வைக்கும் விமர்சனத்தை பார்த்து மக்கள் சிரிக்கத்தான் செய்கிறார்கள் என வானதி சீனிவாசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.